ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் சீறிய தென்றலவளை சிறை கொண்ட சினமவன் நாவல் பகுதி 12. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இசை முதன் முறையாக வீட்டு வேலைகளை தன்னந்தனியாக செய்கிறாள். காலை உணவை முடித்திருந்த சமையல்கார அக்கா மதிய உணவுக்கான பாதி வேலைகளை முடித்து வைத்துதான் சென்றிருந்தார். மீதி வேலைகளை முடிக்க தேனிசைக்கு அதிக நேரம் ஒன்றும் ஆகவில்லை. நாளை முதல் அல்லவா அவளது வேலை ஆரம்பம். விரைவாக தன் வேலைகளை முடித்துவிட்டு வந்து மீனாட்சி ஆனந்தியின் அருகில் அமர்ந்தாள் இசை. அனைவரும் ஒன்றாக கூடி ஹாலில் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனந்தியின் முகத்தில் புது பெண்ணுக்கான எந்த களையும் இருக்கவில்லை. ரத்னவேலின் முகத்தில் கூட ஒரு மகிழ்ச்சியும் இல்லை. இசையின் கன்னத்தில் அடி விழுந்த அடையாளம் மட்டும். சக்தியின் முகத்தில் கூட புது மாப்பிள்ளைக்கான எந்த களையும் இல்லை. அனைத்தையும் நோட்டமிட்ட மீனாட்சி மெதுவாக தலையை திருப்பி இசையை பார்த்தாள். என்னாச்சு? ரெண்டு ஜோடிகளுடைய முகத்திலையும் எந்த சந்தோஷத்தையும் காணோமே. ரத்னவேல் ஆனந்தி விஷயம் தெரிஞ்ச விஷயம்தான். நீ வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்ட, இது உனக்கு தேவையா? சமையல் சரியில்லை, வீட்டை சுத்தம் செய்யறது சரியில்லைன்னு ஏன் தேவையில்லாம சக்தி கிட்ட சொல்லி சக்தியோட கோபத்துக்கு ஆளான? காதலிச்சிருக்க, சக்தி குணம் என்னன்னு தெரியலையா உனக்கு? இசை பதில் ஒன்றும் கூறவில்லை. நீ கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும் போது வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கும் ஆனந்திக்கும் ஆசையாதான் இருந்தது. ஆனா சக்தி தான் ஒத்துக்கல. நாளைக்கு சக்தி வீட்டுல இருக்க மாட்டாரு, நானும் ஆனந்தியும் உனக்கு ஹெல்ப் பண்றோம். அதெல்லாம் வேண்டாம் மேம், நானே எல்லா வேலையும் செய்யறேன். ஆனா என்ன டேஸ்ட் இல்ல, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு உங்க சக்தி சார் குத்தம் சொல்லாம இருந்தா போதும். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கும் மொத்த வேலையையும் ஒத்தையா ஒரு ஆள் செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. சத்தமாக இசை கூற அதை காதில் வாங்கி கொள்ளாதவன் போல் அமர்ந்திருந்தான் சக்தி. அது அவள் கோபத்தை தூண்டியது. இருடா அவன, உனக்கு மட்டும் ஸ்பெஷல் சாப்பாடு வைக்கிறேன். முணுமுணுத்தவளை பார்த்த ஆனந்தி, ஏதாவது சொன்னியா இசை என்றாள். இல்லக்கா, பாட்டு பாடுனேன் என்றாள். மதியமானதும் அனைவரும் உண்ண அமர்ந்தனர். அனைவருக்கும் உணவு பரிமாறப்பட்டது. அவரவர் கணவர்களுக்கு அவரவர் பரிமாற கைக்குள் மறைத்து வைத்திருந்த உப்பை மெதுவாக சக்தியின் தட்டில் போட்டவள் அதன் மீது குழம்பையும் ஊற்றி பொரியல் வறுவல் என்று அனைத்தையும் எடுத்து வைத்தாள். விஷால் அழைக்க அவனிடம் பேசியபடியே உணவை பிசைந்து வாயில் வைத்தவன் மெல்லவும் விழுங்கவும் முடியாமல் திணறியபடியே மற்றவர்களை பார்த்தான். அனைவரும் அமைதியாக உணவை ரசித்து உண்பதை கண்டதும் அவனது விழிகள் இசையை நோக்கி தாவியது. அவள் சிரிப்பை அடக்க சிரமப்படுவதை கண்டவனுக்கு விஷயம் புரிந்தது. ஏதோ பண்ணிட்டா முணுமுணுத்தவன், விஷால், நான் உனக்கு அப்புறமா கால் பண்றேன் என்று கூறி அழைப்பை துண்டித்து விட்டு தன் உணவு தட்டோடு எழுந்து வந்து இசையின் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். அவள் உண்ணும் தட்டை எடுத்தவன், எனக்கு இந்த சாப்பாடு போதும், இதை நீ சாப்பிடு என்று கண் சிமிட்டியபடியே கூற, ஐயோ இது எச்சில் என்று கூறி தன் தட்டை பிடுங்க அவள் முயல, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள என்ன எச்சில் என்றவன் அவள் பிசைந்து வைத்த உணவை எடுத்து உண்ண ஆரம்பித்தான். அந்த நொடி அவளுக்கு ஒரு உண்மை புரிந்தது. அவன் மனதில் அவள் இருக்கிறாள். இல்லை என்றால் எந்த ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி இப்படி செய்ய முடியுமா? முதன் முறை அவள் மனதிலும் அவன் மீது ஒரு இனம் புரியாத பாசம் உருவானது. அவன் பிசைந்து வைத்த உணவை ஒரு முறை பார்த்தாள். உப்பு என்று அறிந்தே அதை ஆசையாய் எடுத்து அவள் உண்ண ஆரம்பித்த அந்த நொடி அவன் இதயத்தில் இனம் புரியாத ஒரு வலி. 4-5 வாய் அவள் எடுத்து உண்டு விட்டாள். அவள் முகத்தில் எந்த பாவ மாற்றத்தையும் அவன் தரிசிக்கவில்லை. அவன் வலி இன்னும் அதிகமாக தெரியாமல் தட்டை தட்டி விடுவது போல் அவளது உணவு தட்டை தட்டிவிட்டான் சக்தி. அது கீழே வீழ்ந்து சிதறியது. ஓ சாரி, தெரியாம கை தட்டிடுச்சு என்றவன் வேறு தட்டை எடுத்து அவள் முன்னால் வைத்தான். அவள் அந்த உணவை சுத்தம் செய்ய தயாராக, அது அப்புறமா சுத்தம் பண்ணலாம், நீ சாப்பிடு என்றவன் அவளுக்கு உணவை பரிமாறினான். அவள் விழிகள் அவளையும் அறியாமல் கசிந்தது. இருவரின் செயலையும் கண்டு ஏக்க பெருமூச்சு விட்டாள் ஆனந்தி. மற்றவர்கள் அதை அழகான காதல் காட்சியாக கண்டு ரசித்தபடியே உணவை முடித்தனர். உணவை முடித்ததும் சிறிது ஓய்வெடுக்க அவரவர் அறைக்கு அவரவர் செல்ல பாத்திரங்களை கழுகி வைத்துவிட்டு தாமதமாக தான் அறைக்கு வந்தாள் இசை. அவளுக்காக அவன் காத்திருக்கிறானா என்ன? படுக்கையில் சாய்ந்து வாசலில் விழிகளை நட்டு கிடக்கிறான் சக்தி. கதவை வெறுமனே சாத்திவிட்டு அவன் முன்னால் வந்து நின்ற இசை அவன் விழிகளை ஆழமாக பார்த்தாள். நீங்க என்ன நேசிக்கிறீங்களா? அவள் இப்படி கேட்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. உண்மை அதுதான், அவன் நேசிக்கத்தான் செய்கிறான். ஆனால் அண்ணனை கொலை செய்த வந்த கொலைகாரி என்று அறிந்த பிறகு அந்த நேசத்தை, அந்த காதலை அவன் எப்படி வெளிப்படுத்துவான்? ஆனாலும் அவள் மனதில் என்ன என்று அறியும் ஆவல் அவனுக்கு. படுக்கையிலிருந்து எழுந்தவன் அவள் அருகில் மிகவும் நெருக்கமாக வந்து நின்றான். என்ன திடீர்னு இப்படி ஒரு சந்தேகம்? எந்த ஒரு ஆணும் சரி பெண்ணும் சரி வேற ஒரு ஆணோட இல்ல பெண்ணோட எச்சில சத்தியமா சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிடுறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க மேல பாசம் இல்ல காதல் இருக்குன்னு தான் அர்த்தம். பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டா மனதில் நினைத்தவன், எஸ், நான் உன்னை நேசிக்கிறேன். அன்னைக்கு கொடைக்கானல்ல உன்னை காப்பாத்தின அந்த நொடி நீ என்னுடைய மார்பில மட்டும் இல்ல என்னுடைய இதயத்திலையும் வந்து விழுந்துட்ட என்றவனின் கரம் அவள் கொடி இடையை சுற்றி வளைத்தது. அவள் விழிகள் வியப்பில் விரிவதை ரசித்தவன், நீ என்ன நேசிக்கிறதான? நான் பிசைஞ்சு வச்ச சாப்பாட ரொம்ப ஆசையா எடுத்து சாப்பிட்டியே, உப்புன்னு தெரிஞ்சும் என்னவென்பாள்? யோசித்தாள். காதலை அவன் கண்டுபிடித்து விட்டான் தான். ஆனாலும் இல்ல என்றாள். இல்லையா என்றவன் அவளை இன்னும் நெருக்கமாக தன் மார்போடு சேர்த்து நிறுத்தினான்.
பொய், உன்னுடைய கண்ணுல காதல் தெரியுது, உதடுகள் பொய் சொல்லுது. அவள் விழிகள் தரையை நோக்க அவள் தாடையை பிடித்து மேலே உயர்த்தியவன், நீ என்ன காதலிக்கிறதானே என்றான். ஆம் என்று தலையசைத்தவள், ஆனா சில நிமிடங்களுக்கு முன்னாடி உங்க காதல உணர்ந்த நொடி உருவான காதல் இது. சிரித்தவன் அவளும் தன்னை காதலிக்கிறாள் என்று அறிந்ததும் தன் காதலை அவளை பழிவாங்கும் ஆயுதமாக ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று யோசித்தான். அவளை இன்னும் இறுக்கமாக கட்டி அணைத்து அவள் செவ்விதழை நாடி வர அவள் விழிகள் மெல்ல மூடிக்கொண்டது. அவன் இதழ்கள் அவள் இதழை நெருங்கவில்லை என்று கண்டு விழிகளை திறந்து பார்த்தவள் ஏளனமாக சிரித்தபடி நிற்கும் சக்தியை கண்டு திகைத்தாள். அவளை விடுவித்து விலகி நின்றவன், சூப்பர், கொலகாரியே ஆனாலும் கொலை செய்ய வந்தவனுடைய தம்பியுடைய காதல் நாடகத்துல சிக்குவான்னு நீ ரொம்ப நல்லாவே புரிய வச்சுட்ட. என்ன பண்ணுவ, நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கு கூட ஆசாபாசங்கள் இருக்கதானே செய்யும். அவனது இந்த ஏளன பேச்சு அவள் தன்மானத்தை அல்லவா சீண்டுகிறது. அவனை அப்படி விட்டு விடாதே என்று அவள் மனம் கூற அவள் இதழ்களிலும் ஒரு ஏளன சிரிப்பு. என்ன சார், நீங்க கூட என்னுடைய நடிப்பை உண்மைன்னு நம்பிட்டீங்கல்ல? நானும் உங்களை காதலிக்கிற மாதிரி நடிச்சேன். உங்களை என்னுடைய கைக்குள்ள போட்டுக்கிட்டு உங்க அண்ணனுடைய கதையை முடிச்சிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கலான்னு தான் இப்படி ஒரு ஆயுதத்தை நானும் கையில் எடுத்தேன். ஆனா தப்பிச்சிட்டீங்க. அவளது அந்த வார்த்தைகளை கேட்டு அவன் நடுங்கி போனான். எல்லாமே நடிப்பா, நம்பிட்டேனே ஒரு நிமிஷம். அலட்சியமாக சிரித்தவள், சீக்கிரமா உங்க அண்ணன் நிரபராதின்னு எனக்கு தெளிவுபடுத்துங்க, இல்ல முடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். அவள் கூறி முடிக்கும் முன் அவள் கழுத்தை இறுக்கமாக பிடித்தவன், ஏய் என்னடி ரொம்ப திமிரா பேசுற, ரொம்ப தான் எகிர்ற, பொண்ணாச்சே ஏதோ தெரியாம வந்து சிக்கிக்கிட்டியேன்னு சொல்லி நானும் பாவம் பார்த்து சும்மா விட்டா ரொம்ப தான் ஆட்டம் போடுற. என்ன மீறி நீ என்னுடைய அண்ணனை முடிச்சிடுவியா? நான் நினைச்சா உன்னை முழுசா என் பொண்டாட்டியாக்கி என் காலடியிலேயே போட்டு வைக்க முடியும், பாக்குறியாடி என்றவன் அவளை அப்படியே படுக்கையில் தள்ளி அவள் மீது பாய முஷ்டி சுருட்டி ஓங்கி அவன் வயிற்றில் ஒரு குத்து குத்தியவள் அவன் வயிற்றை பிடித்துக் கொண்டதும் சட்டென்று துள்ளி எழுந்து அடுத்த தாக்குதலுக்கு தயாராக அவளை வியப்போடு பார்த்தான் சக்தி. என்ன பாக்குறீங்க? ஒருத்தரை கொலை பண்ணணும்னு சொல்லி துணிஞ்சு ஒரு பொண்ணு வந்துட்டான்னா சும்மா வருவாளா? என் அக்காவை உங்க அண்ணன் முடிச்ச மாதிரி என்ன முடிச்சிடலாம்னு நினைச்சீங்களா? அது கனவுலையும் நடக்காது. எவனும் என்னுடைய அனுமதி இல்லாம என்ன நெருங்க முடியாது. பிளாக் பெல்ட்ட சும்மா இடுப்புல சுத்திக்கிறதுக்காக எடுக்கல. ஓ, நீ பிளாக் பெல்ட்டா? நான் கூட பிளாக் பெல்ட் தான். ஒரு கை பாத்துடலாமா? படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தவன் அவளை தாக்க தயாராக அந்த படுக்கை அறை கராத்தே கோர்ட்டாக மாறியது.
அவளுக்கு ஈடு கொடுக்க முதலில் அவன் திணறவே செய்தான். பெண் அல்லவா என்று நினைத்தான். ஆனால் அவள் படுபயங்கரமாக தாக்க அவனும் இப்போது திருப்பி தாக்க ஆரம்பித்தான். முதலில் அவனுக்கு ஈடு கொடுத்து நின்ற இசையால் நேரமாக ஆக பிடித்து நிற்க முடியவில்லை. சோர்ந்து போனவள் அப்படியே படுக்கையில் வீழ, இத்தனை நேரம் தன்னிடம் தாக்கு பிடித்ததற்காகவே அவளுக்கு விட்டு கொடுப்பது என்று முடிவு செய்தவன் சோர்ந்து போனது போல் படுக்கையில் வீழ்ந்தான். அவன் நடிக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. அவனது சக்தி என்னவென்று இந்த சில நிமிடங்களில் அவள் நன்றாகவே புரிந்து கொண்டாள். அப்படி என்றால் அவன் தன்னை காதலிக்கிறானா? பிறகு ஏன் இந்த நாடகம்? அவங்க அண்ணனை நீ கொலை பண்ண வந்திருக்க, கொலகாரிய காதலிக்கிறதா அவர் எப்படி சொல்லுவாரு? அவள் மனம் அவளிடம் கேட்க அது உண்மைதானே என்று அவளுக்கும் தோன்றியது. அவள் சோர்ந்து போனதாலும் அவன் விட்டு கொடுத்ததால் அந்த இடத்தில் அந்த சண்டை ஓய்ந்தது. அதன் பிறகு இசை சக்தியிடம் வாய் கொடுக்கவில்லை. அன்றைய தினம் வேறு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் முடிவடைந்தது. மறுநாள் காலை இசை வழக்கமாக எழுவது போல் 5 மணிக்கு எழுந்து விட்டாள். வீட்டு வேலை என்பது அவளுக்கு புதிது அல்லவா? யூடியூபை எடுத்தவள் வீட்டு வேலைகளை எளிதில் முடிப்பது எப்படி என்று தேடினாள். வரிசையாக காணொளிகள் வந்து நிற்க ஒன்றை தேர்வு செய்து பொறுமையாக அதை கேட்டு முடித்தவள் பம்பரமாக சுழல ஆரம்பித்து விட்டாள். என்ன என்ன செய்ய வேண்டும் என்று முதலில் மனதில் முடிவு செய்து கொண்டவள் டிஃபன் என்று ஆரம்பித்து 7 மணிக்குள் சமையலை மட்டுமல்ல சமையல் அறையையும் சுத்தம் செய்து விட்டாள். உடற்பயிற்சிகளை முடித்துக் கொண்டு வந்தவர்களுக்கு சூடாக டீயை அவள் கொண்டு வந்து கொடுக்க, இப்போதுதான் அவள் வேலையை ஆரம்பித்திருக்கிறாள் என்றுதான் தோட்டத்தை நோக்கி நடக்கும் சக்தி உட்பட அனைவரும் நினைத்தனர். ஆனால் வீட்டை சுத்தம் செய்ய அவள் தயாராக அனைவரும் வியப்போடு அவளை பார்த்தனர். டிஃபனை முடிச்சிட்டியா? ஆனந்தி கேட்க, டிஃபன் மட்டும் இல்லக்கா, மதிய சாப்பாட்டையும் ரெடி பண்ணிட்டேன். நைட்டு டிஃபன் தானே, அதை நைட்டு பாத்துக்கிறேன் என்றவள் வீட்டை சில நிமிடங்களில் தூசி தட்டி முடித்து அடுத்த சில நிமிடங்களில் கூட்டி முடித்தவள் இப்போது துடைக்க ஆரம்பித்து விட்டாள். முதலில் மாடிக்கு வந்தவள் ஒவ்வொரு அறையாக துடைத்தபடியே அவர்களது அறைக்கு வந்தாள். அப்போதுதான் தோட்டத்திலிருந்து வந்திருந்தான் சக்தி. அவனை பொருட்படுத்தாமல் அவள் வீட்டை துடைக்க ஆரம்பிக்க, நான் இன்னும் 10 நிமிஷத்துல கிளம்பிடுவேன், முதல்ல வீட்டை துடைச்சா டிஃபனை யார் செய்வா? அவன் ஏளனமாக கேட்க, டிஃபன் மட்டும் இல்லைங்க, மதிய சாப்பாடு கூட ரெடியா இருக்கு, வேணும்னா மதிய சாப்பாட்டையும் கேரியர்ல எடுத்துட்டு போங்க, வறுவல் பொரியல்னு வகை வகையா சமைச்சு வச்சிருக்கேன். பேசியபடியே வேக வேகமாக தரையை துடைத்தவளை பார்த்து வியந்தவன், பரவாயில்லையே, மின்னலாதான் வேலை பாக்குற என்று கூறிவிட்டு குளியலறைக்குள் சென்று விட்டான். அவன் குளித்து தயாராகி மாடி இறங்கி வரும்போது ஹாலை துடைத்துக் கொண்டிருக்கிறாள் இசை. ஆண்கள் நால்வரும் டிஃபனை முடித்துக் கொண்டு அலுவலகம் புறப்பட, டேய் நீ எங்க, வழக்கம் போல ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்ததானே? வீரவேல் கேட்டான். இல்லனா நானும் ஆபீஸ் தான் வரேன். ஆனா நான் முதல்ல ரத்னா அண்ணா கிட்ட வேலையை கத்துக்கலான்னு நினைக்கிறேன், நான் அவர் கூட போறேனா என்று கூற, துடைத்துக் கொண்டிருந்த இசை அதை அப்படியே நிறுத்திவிட்டு தலையை உயர்த்தி சக்தியை பார்த்தாள். அவன் விழிகளும் அவளை லேசாக உரசி செல்வதை கண்டவள், இன்னைக்கே எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடும்னு நம்பலாமா? தன் மனதிடம் கேட்டாள். பார்க்கலாம் என்றது மனம். பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.